Hello kids, welcome to Popima Kids. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சுவைகள் அறிவோம். சுவைகள் அறிவோம். சுவைகள் அறிவோம். இனிப்பு கரும்பு. இனிப்பு கரும்பு. கார்ப்பு காரம் மிளகாய். கசப்பு கசப்பு பாகற்காய். புளிப்பு புளிப்பு புளியங்காய். உவர்ப்பு உவர்ப்பு உப்பு. துவர்ப்பு துவர்ப்பு பாக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவோட சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.